வணக்கம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடம். நான்காம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம் இரண்டாம் பருவத்தில் எட்டாவது பாடம் பசுவுக்கு கிடைத்த நீதி அப்படிங்கிற நாடக வடிவிலான பாடம் பார்க்க போகிறோம். அதாவது இதுவரைக்கும் நாம் பார்த்த பாடங்கள் வந்துட்டு ஒன்று ஒரு கதை வடிவில் இருக்கும், இல்லாட்டி படக்கதை வடிவில் இருக்கும், அப்படி இல்லைன்னா உரைநடை வடிவில் இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த பாடம் பார்த்தீங்கன்னா நாடக வடிவில் இருக்கு. அது எப்படின்னா நாடக வடிவில் அப்படின்னா காட்சி 1, காட்சி 2, காட்சி 3 அப்படின்னு ஒவ்வொரு காட்சியாக நாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு உங்களுடைய ஆண்டு விழாவில் நாடகம் நடக்கும் இல்லையா, அந்த நாடகம் நடப்பது போன்று, இல்லாட்டி நம்ம திரையரங்குக்கு போய் திரைப்படம் பார்ப்போம் இல்லையா, அப்படி திரைப்படம் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற வடிவம் தான் இந்த நாடக வடிவம். புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் இப்போ தான் வந்து முதல் முறையாக அந்த நாடக வடிவிலான பாடத்தை நீங்கள் படிக்க போகிறீங்க. இது வந்து உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா முன்கதை சுருக்கம், அதாவது இந்த பசுவுக்கு கிடைத்த நீதி அப்படிங்கிற பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னால் முன்கதை சுருக்கம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்க. சோழ மன்னர்களுள் ஒருவன் மனுநீதி. மனுநீதி சோழன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எந்த மன்னர்? சோழ மன்னர். முறைமை தவறாது ஆட்சி புரிவதையே தன் நோக்கமாக கொண்டவன். முறைமைனா நேர்மை இல்லையா? ஆயினும் அவன் ஆட்சி காலத்தில் வாயில்லா பசுவுக்கு ஏற்பட்டது ஒரு பேரிழப்பு. அதாவது நேர்மை தவறாமல் ஒரு மன்னன் ஆண்டு ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுடைய ஆட்சியில பசு இருக்கு இல்லையா, கவ், அந்த பசுவுக்கு ஒரு பேரிழப்பு ஏற்பட்டுச்சு. அதற்கு காரணமானவன் வேறு யாரும் அல்லன், அரசனின் மகனே. அந்த மனுநீதி சோழனினுடைய மகனால அந்த பசுவுக்கு ஒரு பேரிழப்பு ஏற்பட்டுச்சு இல்லையா? ஆனா அந்த மன்னன் எப்படிப்பட்டவன்? நேர்மை தவறாது ஆட்சி புரிபவன். ஆனா இப்போ பசுவுக்கு ஒரு பேரிழப்பு செஞ்சது யாரு? மகன். இப்போ அரசன் என்ன பண்ண போறான்? இப்போது அரசன் என்ன செய்வான்? தன் மகன் என்று அவனை காப்பாற்றுவானா, அல்லது தன் கன்றை இழந்து வாடும் அந்த பசுவுக்கு உரிய நீதியை வழங்குவானா? அவன் என்ன பேரிழப்பு பண்ணுன அப்படின்னா என்ன பண்ண பாருங்க, அந்த பசுவினுடைய கன்று இருக்கு இல்லையா, கன்றை வந்துட்டு அந்த மன்னனுடைய மகன் வந்துட்டு கொன்னுட்டான். அந்த மன்னனுடைய மகனால அந்த பசு வந்து தன்னுடைய கன்றை இழந்துருச்சு, தன்னுடைய கன்றை இழந்து விட்டது. அப்போ அரசன் இப்ப என்ன பண்ண போறான்? அந்த பசுவுக்கு நீதி வழங்குவானா, தன்னுடைய மகனுக்கு என்ன தண்டனை தருவான் அப்படிங்கிறது தான் இந்த நாடக வடிவிலான பாடம் நமக்கு சொல்ல போகுது. பாருங்க, பார்த்தீங்கன்னா காட்சி 1.
காட்சி 1. இடம், இந்த காட்சி 1 எங்க நடக்குது? இடம் அரசவை மண்டபம். புரியுதா? காலம், இந்த காட்சி எந்த நேரத்தில் நடக்குது? நண்பகல், ஆஃப்டர்நூன் சொல்லுவோம் இல்லையா, நண்பகல். சரி, இந்த காட்சியில யார் யாரு பங்கு பெற போறாங்க? பார்ட்டிசிபேஷன் சொல்லுவாங்க இல்லையா, பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அதான் உறுப்பினர்கள் யார் யாரு? அரசர் மனுநீதி சோழர், அமைச்சர் பெருமக்கள், இவங்க எல்லாமே பங்கு பெற போறாங்க. புரியுதுங்களா? அப்ப எப்பயுமே இந்த ஒரு காட்சி எழுதும்போது அந்த எங்க நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குது, அதுல யார் யாரு பங்கு பெற போறாங்கிறத எழுதணும். புரியுதுங்களா? இப்ப பாருங்க, அவையில் மன்னரும் அமைச்சர் பெருமக்களும் வீற்றிருக்கின்றனர். அப்போது அங்கு வந்த தச்சர் ஒருவர் மன்னரை வணங்கி பணிகிறார். இனி தச்சர்னா யாரு சொல்லுங்க? கார்பெண்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு இந்த மர நாற்காலிகள், மரக்கதவுகள் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அவங்க தான் தச்சர். அப்போ அரசர், வாருங்கள் தச்சரே, நேற்று உம்மிடம் ஒரு வேலையை கொடுத்தேனே, முடித்து விட்டீரா? அப்போ இது வந்துட்டு என்ன, இந்த கதை நடக்கக்கூடிய காலம் எப்படி? அரசர்கள் சம்பந்தப்பட்ட காலம் இல்லையா? அப்ப அங்க வந்துட்டு இந்த தமிழானது எப்படி இருக்கும்னா ரொம்ப செந்தமிழா, தூய தமிழா இருக்கும். நம்ம வீட்டுல பேசுற மாதிரியான பேச்சு தமிழாக இருக்காது. பாருங்க, அரசர், வாருங்கள் தச்சரே, நேற்று உம்மிடம் ஒரு வேலையை கொடுத்தேனே, முடித்து விட்டீரா? உடனே தச்சர், ஓ, முடித்து விட்டேன் மன்னா, நீங்கள் நேரிலேயே வந்து பார்வையிடலாம் மன்னா அப்படின்னு தச்சர் சொல்றாரு. என்ன வேலை கொடுத்திருப்பாரு பாருங்க. அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. அமைச்சர் பெருமக்களே, சோழ நாடு சோறுடைத்து என்பது உலகோர் அறிந்த செய்தி. அது மட்டுமா, நம் சோழர் குலத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி நீதி தவறாத ஆட்சி முறை அல்லவா? அதனால் தான் என் ஆட்சியில் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாது என்று நினைத்தேன். அதற்காக நான் ஏற்படுத்திய ஓர் அமைப்பே ஆராய்ச்சி மணி. அதைத்தான் இந்த தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. ஆராய்ச்சி மணின்னு அமைச்சர்களுக்கு புரியல. அமைச்சர், ஆராய்ச்சி மணியா? அது எதற்கு மன்னா? அதை கொண்டு நீங்கள் எப்படி நீதி வழங்குவீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அரசர் சொல்றாரு, சொல்கிறேன் அமைச்சரை, நம் அரண்மனை வாயிலிலே கோவில் மணி போல் பெரியதொரு மணியை கட்டச் செய்துள்ளேன். குடிமக்கள் தங்களுக்கு ஏற்படும் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து கொள்ள இந்த ஆராய்ச்சி மணியை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார். அதாவது அரண்மனைக்கு வெளியில வாசல்ல கோவில் மணி மாதிரி ஒன்று கட்டியிருக்கேன். யாருக்காவது ஒரு பிரச்சனைனா அந்த மணியை வந்து அடிச்சா போதும், அப்ப மன்னர் வந்து வெளியில வந்து என்ன குறைன்னு கேட்டு தீர்த்திடலாம் இல்லையா? இல்லாட்டி என்ன பண்ணணும், அந்த மக்கள் பிரச்சனைக்கான மக்கள் வந்துட்டு எத்தனை பேர்த்த பார்த்து கடைசியில தான் மன்னர்கிட்ட வந்து சேரும் இல்லையா? அதுக்குள்ளேயும் அந்த பிரச்சனையானவன் என்ன ஆவன் ஏதாவன் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனாலதான் நான் மன்னர் வந்து இந்த ஒரு ஆராய்ச்சி மணிங்கிற ஒரு இதை ஏற்படுத்தியிருக்கேன்னு சொல்றாரு. அப்போ அமைச்சர் கேட்கிறாரு, அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள் தான் எந்த குறையும் மக்களுக்கு வைப்பதில்லையே அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. அரசர், நீங்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம், ஆனால் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்வதற்கு சிலர் தயங்கலாம் அல்லவா? மேலும் இந்த ஆராய்ச்சி மணியின் நோக்கமே உடனுக்குடன் நீதி வழங்குவதில் தான் உள்ளது. அது மட்டுமா, குடிமக்கள் எப்போது ஆராய்ச்சி மணியை ஒலித்தாலும் அவர்கள் முன் நானே ஓடோடி சென்று நிற்பேன், அவர்களின் மனக்குறையையும் உடனடியாக தீர்த்து வைப்பேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. இப்போ அமைச்சர்களுக்கு எல்லாமே பயங்கர சந்தோஷமாயிருச்சு. ஆஹா, நீங்கள் தான் சிறந்த மன்னர், இந்நில உலகம் உள்ளவரை உங்கள் புகழ் ஓங்கும். அப்போ அரசவை கலைகிறது. சில மாதங்களாக ஆராய்ச்சி மணியின் ஓசையை அரசர் கேட்கவே இல்லை. இந்நிலையில் ஒரு நாள் வழக்கம் போல் அமைச்சர்கள் சூழ மன்னர் அமர்ந்திருக்கிறார். அப்போது ஆராய்ச்சி மணி ஒலிக்கத் தொடங்குகிறது. இனி இப்போ அந்த அரசவைக்கு அந்த சீன் வந்து காட்சி முடிஞ்சிருச்சு இல்லையா? காட்சி முடிஞ்சிருச்சு. இப்போ மன்னர் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ஆராய்ச்சி மணி அந்த மணி ஓசை சத்தம் கேட்குது. காட்சி 2. இப்போ இந்த காட்சி எங்க நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குது, அதுல யார் யார் இருக்காங்க பாருங்க. இடம் அரசவை, காலம் மாலை, ஈவினிங் இல்லையா? ஈவினிங். உறுப்பினர்கள் யார் யார், பார்ட்டிசிபென்ட்ஸ் பாருங்க. உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளி. இப்போ மணி சத்தம் கேட்டோன்னே உள்ள அரண்மனைக்குள்ள எல்லா பேத்துக்குமே என்னாச்சு, பயங்கர ஷாக் ஆயிருச்சு. என்னடா திடீர்னு கோயில் மணி சத்தம் கேட்டுது, யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாரும் அந்த வாசல் பக்கம் பார்க்குறாங்க. காவலாளி ஓடி வர்றான். மன்னா மன்னா அப்படின்ட்டு ஓடி வர்றான் என்று அழைத்தவாறே பதற்றத்துடன் ஓடி வருகிறான் அரண்மனை காவலாளி. அரசர், என்ன ஆயிற்று, ஏன் இப்படி மூச்சிறைக்க ஓடி வருகிறாய், பதறாமல் சொல் அப்படின்னு அரசர் சொல்றார். காவலாளி, மன்னா, இதுவரை நான் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை, அதனால் தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன் அப்படின்னு காவலாளி சொல்றான். புரியுதுங்களா? அதாவது நீங்கள் வந்து இந்த அரசர் அப்படின்னா அரசர் மாதிரி பேசணும், காவலாளி அப்படின்னா காவலாளி மாதிரி பேசணும். அதுதான் இந்த நாடக வடிவிலான கதையினுடைய நோக்கம். புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ அரசர் வந்துட்டு என்ன ஆனாலும் பரவாயில்லை, அரசர் சொல்றாரு, என்ன ஆனாலும் பரவாயில்லை, சொல்ல வந்த செய்தியை தயங்காமல் உடனே சொல் அப்படிங்கிறார். காவலாளி அப்படியே பயந்து போயிட்டான். மன்னா, அது வந்து நம் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி அப்படின்ட்டு அப்படியே பதட்டத்தோட சொல்றேன். அரசர், என்ன ஆராய்ச்சி மணியை யாராவது அடிக்கிறார்களா? இவ்வளவு மாதங்களாக யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்று நினைத்தேனே, பரவாயில்லை, இதோ நானே வருகிறேன் அப்படின்ட்டு அந்த சத்தம் வந்து சொன்னான் இல்லையா, மன்னர் கிளம்பிட்டாரு. அரசர் அரண்மனை வாயிலுக்கு விரைய அமைச்சர்களும் பின்தொடர்ந்து செல்கின்றனர். போச்சு, ஆராய்ச்சி மணியை யாரோ அடிச்சிட்டாங்க, ஏதோ பிரச்சனை, யாரு சிக்க போறான்னு தெரியல, மன்னர் வந்துட்டு பதட்டத்தோட கிளம்பிட்டாருன்னு சொல்லி எல்லாருமே என்ன பதட்டத்தோட மன்னரை தொடர்றாங்க. வந்து பார்த்தா மன்னருக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அந்த ஆராய்ச்சி மணியை அடிச்சுக்கிட்டு இருக்குது யாரு? ஒரு பசு அடிச்சுக்கிட்டு இருக்கு. பசு தன்னுடைய வாயில அந்த ஆராய்ச்சி மணியினுடைய கயிறை பிடிச்சிக்கிட்டு டேங் டேங்னு அடிக்குது. அரசர், ஐயோ என்ன ஆயிற்று? பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடித்துக் கொண்டிருக்கிறதே, என் ஆட்சியில் வாயில்லாத பசுவுக்கு குறை நேர்ந்ததா? இதை நான் எங்கனம் பொறுத்துக் கொள்வேன்? அதன் கண்களில் வழியும் கண்ணீரை பாருங்கள், தாங்க முடியாத துயரத்தில் அது துன்பப்படுவது போல் இருக்கிறதே. ஐந்தறிவு விலங்குகளின் துயர் நீக்க மறுத்தான் என்று இந்த வியனுலகம் என்னை பழிக்குமோ? இனி என் வாழ்நாளெல்லாம் பழிச்சொல்லை சுமந்து திரிவேனோ? எனக்கொன்றும் விளங்கவில்லையே. கதறும் அந்த பசுவின் கண்ணீரை துடைக்க இதோ புறப்பட்டான் இந்த மன்னன் என்று பிறர் அறியட்டும். யாரங்கே? உடனே சென்று அந்த பசுவுக்கு ஏற்பட்ட இன்னலை அறிந்து வாருங்கள் அப்படின்னு மன்னர் வந்துட்டு அப்படியேவும் இல்லையா, அந்த பசுவுக்கு கேட்டா சொல்லுமா? அது பேசாது இல்லையா? அந்த பசு யாருது இல்லையா, அதற்கு என்ன பிரச்சனை, போய் கேட்டுட்டு வாங்க, போய் அறிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காவலாளிகளை அனுப்புறாரு. இப்ப காவலாளிகள் உத்தரவு மன்னா, இதோ சென்று விரைவில் செய்தியுடன் மீள்கிறோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. அரசனின் மகன் தேரை தெருவில் ஓட்டிச் செல்லும் போது அங்கு துள்ளி குதித்துக் கொண்டிருந்த பசுவின் கன்று எதிர்பாராத வகையில் தேர்காலில் மாட்டி இறக்கிறது. அரசனுடைய மகன் என்ன பண்றான், தேர் இருக்கு இல்லையா, அதை தெருவில் ஓட்டிட்டு போறான். இப்ப எப்படி நம்ம வீட்டுல வந்துட்டு நீங்க சைக்கிள்லாம் ஓட்டுவீங்க இல்லையா சின்ன பசங்க, அந்த மாதிரி அரசனுடைய மகனும் வந்துட்டு தேரை எடுத்து ஓட்டிட்டு போகும்போது அங்க அந்த பசுவினுடைய கன்று துள்ளி விளையாண்டுகிட்டு இருக்கு. அதுவும் இளங்கன்று பயம் அறியாதுமாங்களா, பயம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த கன்று என்ன பண்ணுது, தெரியாம வந்து இந்த தேர் சக்கரத்தினுடைய இடையில மாட்டி இறந்துருது. தன் கன்றை காணாது தேடி அலைந்த பசு அதன் இறந்த உடலை கண்டு கண்ணீர் விடுகிறது. அதன் ஆற்றொணா துயரே இல்லையா, ஆற்றொணா துயர் என்னது, அதாவது ஆறுதல் சொல்ல முடியாத அந்த துன்பம் இருக்கு இல்லையா, ஆராய்ச்சி மணி வடிவில் ஒலிக்க தொடங்கியது. இந்த விவரமெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, மன்னர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இதுதான் மன்னா நடந்தது அப்படின்னு சொன்னோன்னேவும் மன்னர் வந்துட்டு இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி மன்னர் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாரு. எல்லா பேத்துக்கும் பயங்கர அதிர்ச்சி. அதே காட்சி 3 எங்க நடக்குது பாருங்க. இடம் அரசவை, காலம் காலை, உறுப்பினர்கள் அரசர், அமைச்சர் பெருமக்கள். அமைச்சர், மன்னா தங்கள் முடிவை அருள் கூர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அமைச்சர் கெஞ்சுறாங்க. அரசர், என்ன சொல்கிறீர் அமைச்சரே? மண்ணுயிர் காக்கும் மன்னன், நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று மக்கள் என்னை போற்றுகிறார்களே, அதற்கு இழுக்கு நேரிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். பசுவின் கதறலுக்கு செவிசாய்க்கா கொடியோன் என்னும் அவச்சொல்லுக்கு நான் ஆளாக விரும்பவில்லை. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதுதான் நான் எடுத்த முடிவு. இதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு அரசர் சொல்றாரு. இப்ப பாருங்க, அமைச்சர், மன்னா சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகன். பசுவின் கன்றை அவன் வேண்டுமென்றே கொல்லவில்லையே, அவன் அறியாமல் செய்த தவறுதானே அது. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா அப்படின்னு அமைச்சர் கேட்கிறார். அரசர் சொல்றாரு, ஆம், அதுதான் சரி. கண்ணீரும் கம்பளையுமாய் நின்ற அந்த பசுவின் முகம் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா? அதன் கண்ணில் வழியும் கண்ணீர், நீயும் ஒரு மன்னனா? உனக்கு மகன் எப்படியோ அப்படியே எனக்கு என் கன்று அல்லவா? அந்த சின்னஞ்சிறு கன்று என்ன பாவம் செய்தது? அதன் உயிரை போக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கன்றை இழந்து தவிக்கும் எனக்கு யார் ஆறுதல் தருவார்? இனி என் வாழ்நாளெல்லாம் வீண்தானோ என்று என்னை கேட்பது போல் இருக்கிறதே. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. இப்ப அமைச்சர் என்ன பண்றதுன்னு தெரியல. அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வலியுறுத்துகிறேன், உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள் அப்படிங்கிறார். இப்ப மன்னர் என்ன முடிவெடுத்தார்னு உங்களுக்கு புரியுதா? அதாவது தன்னுடைய மகன் பசுவின் கன்றை தேர் சக்கரத்தில் எப்படி சிக்க வச்சு சாகடிச்சானோ அதே மாதிரி தன்னுடைய மகனையும் கொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் மன்னரினுடைய தீர்ப்பு. அதனாலதான் அமைச்சர் எல்லாமே பதட்டத்தோடு எப்படியாவது மன்னரினுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அரசர் சொல்றாரு, போதும் அமைச்சரை, நிறுத்துங்கள். இனி யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க தேர்க்காலில் இட்டு கொன்ற என் மகனை அதே தேர்க்காலில் இட்டு கொல்லத்தான் போகிறேன். அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைய வேண்டும். இதுதான் அந்த பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு. இந்த சோழ பரம்பரை என்னால் தலை குனியக்கூடாது. பல காலங்கள் தோன்றி மறைந்தாலும் நீதி தவறா மனுநீதி சோழன் என்று என்னை பலரும் நினைவு கூறுதல் வேண்டும். யார் அங்கே? தேரை பூட்டி வாயிலில் கொண்டு வந்து நிறுத்து, இழுத்து வா என் மகனை. இப்போதே அவனை தேர்க்காலில் இட்டு நீதியை நிலைநாட்டுகிறேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. அமைச்சர்கள் எல்லாரும் அப்படியேவும் அவங்க கண்ணில் கண்ணீர் தழும்பி அப்படியே கண்ணீர் வழியுது. மக்களெல்லாம் நின்று அப்படியே அழுதுகிட்டு இருக்காங்க இல்லையா?
தேர் வந்து நின்னது. மகனை சக்கரத்தின் அடியில் வைத்தாங்க. தேர் போச்சு, மகன் கொல்லப்பட்டான். தவறிழைத்தவன் தன் மகனே ஆனாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடு அல்லாமல் அந்த தவற்றுக்கு சரியான தண்டனையும் வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்றில் அழியா இடம் பெற்றான் மனுநீதி சோழன் அப்படின்னு இந்த காட்சி முடியுது. இந்த காட்சி முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த திரை விழுகிறதுன்னு போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எப்பயுமே அந்த நாடகம் வந்துட்டு மேடையில் தான் நடக்கும் இல்லையா? அப்போ அந்த காட்சி முடிஞ்சோடனே அந்த மேடைக்கு முன்னாடி இருந்த அந்த திரை வந்துட்டு கீழே விழுகும். புரியுதுங்களா? அப்போது இது வந்துட்டு நடந்த கதையா கற்பனை கதையா அதில் அதை நம்ம விவாதிக்க தேவையில்லை. ஆனால் ஒரு மன்னனானவன் எப்படி இருக்கணும், தவறு செய்தவன் தன் மகனே ஆனாலும் அவனுக்கு தண்டனை தரணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தினுடைய நோக்கம். புரியுதுங்களா? அந்த மன்னர் ஆராய்ச்சி மணி அமைச்சதாக இருக்கட்டும் இல்லையா, அந்த பசுவுக்கு சரியான தீர்ப்பு தந்து தன் மகனுக்கு தண்டனை தந்தா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப மனதை உலுக்கிய சம்பவங்கள். இதை வந்துட்டு நமக்கு வந்துட்டு நாடக வடிவத்தில் சொன்னது இருக்குங்களா, இன்னும் அது அற்புதமான ஒரு வடிவம். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு ஏதாவது ஒரு கதை யோசிச்சு காட்சி 1, காட்சி 2, காட்சி 3ன்னு ஒரு நாடக வடிவில் எழுதி பழகலாம். உங்களுக்கு இந்த நாடகம் காட்சிகள் இதை எப்படி எழுதணும், என்னென்ன மாதிரி எழுதணும், அதில் பங்கு பெறக்கூடிய உறுப்பினர்கள் யார் யார், அவங்க எப்படி பேசணும், புரியுதுங்களா? இதற்கான ஒரு உங்களுக்கு இதை பற்றியான ஒரு சொல்றது தான் இந்த பாடத்தினுடைய நோக்கம். புரியுதுங்களா? இப்போ நாம் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.